ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது மகா சங்கடகர சதுர்த்தியை பற்றிய சிறப்பு பதிவு. சங்கடகர சதுர்த்தி அப்படின்னாலே நமக்கு வருகின்ற சங்கடங்கள், துன்பங்கள், பிரச்சனைகளை அடியோடு ஒழித்து, ஹர அப்படின்னா அடியோடு நீக்குதல், ஒழித்தல் அப்படின்னு அர்த்தம். நமக்கு வருகின்ற துன்பங்களையும் பிரச்சனைகளையும் சங்கடங்களையும் அடியோடு ஒழித்து நமக்கு முன்னேற்றத்தையும் நல் வழியையும் காட்டக்கூடிய ஒரு விரத தினம் அப்படிங்கிறதுனாலதான் இதை சங்கடஹர சதுர்த்தி விரதம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த சங்கடஹர சதுர்த்தி விரதம் எப்போ வந்தது, எப்படி வந்தது, இந்த பழக்கம், இந்த விரதம் இருக்கின்ற பழக்கம் எவ்வளவு தொன்மையானது அப்படின்னு கேட்டா, விரதங்களிலேயே மிக தொன்மையான விரதம் இந்த சங்கடஹர சதுர்த்தி விரதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மகா சங்கடஹர சதுர்த்தி தினத்துல நாம விரதம் இருந்து விநாயக பெருமானை வழிபாடு பண்ணினோம்னா 12 மாதங்களுக்கும் நாம விநாயக பெருமானை இந்த சங்கடஹர சதுர்த்தியில விரதம் இருந்து வழிபாடு பண்ணினா என்னென்ன பலன்கள் எல்லாம் நமக்கு கிடைக்குமோ அத்தனை பலன்களையும் இந்த மகா சங்கடஹர சதுர்த்தி இந்த ஒரு நாள்ல நாம விரதம் இருந்து விநாயக பெருமானை வழிபாடு பண்ணினா கிடைக்கும் அப்படின்னு நம்முடைய பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இந்த சங்கடஹர சதுர்த்தி விரதம் எப்படி வந்தது, இந்த விரதம் இருக்கின்ற பழக்கம் எப்படி வந்தது, அதனுடைய புராண வரலாறு என்ன அப்படின்னு கேட்டோம்னா, சந்திர பகவான் தெரியும் இல்லையா, நிலா நமக்கு தெரியும். அந்த நிலா பகவான் சந்திர பகவான் என்றா என்ன பண்றாருன்னா, கைலாயத்தின் பக்கமா போயிட்டு இருக்கும் பொழுது விநாயக பெருமான் அங்க அழகா குண்டா கொழுக்கு முழுக்குன்னு அவருடைய தொந்தி சரிய சரிய அழகா விளையாடிட்டு இருக்கிறாரு. அப்போ ஒரு குழந்தை குண்டா அழகா இருக்கிற ஒரு குழந்தை குதிச்சு குதிச்சு விளையாடினா அந்த தொந்தியும் சேர்த்து ஆடும் இல்லையா, அதை பார்த்த உடனே சந்திர பகவானுக்கு சிரிப்பு வந்துடுது. அந்த சிரிக்கிறத பார்த்த உடனே விநாயக பெருமானுக்கு கோபம் வந்துடுது. உடனே உன்னுடைய ஒளி மங்க கடவுது அப்படின்னு சொல்லிட்டு சபிச்சிட்டாரு. அதை மீட்கிறதுக்கு சந்திர பகவான் இந்த சங்கடகர சதுர்த்தி விரதத்தை இருந்துதான் தன்னுடைய ஒளியை மீட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு தொன்மையானது இந்த சங்கடகர சதுர்த்தி விரதம். இது ஒரு சாரார் சொல்லுவாங்க. இன்னொரு புராண வரலாறும் இருக்கு இந்த சங்கடகர சதுர்த்தி விரதத்துக்கு. அதுவும் முக்கியமானது, அது இந்த வருஷத்துக்கு முக்கியமானது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த வருஷம் சங்கடகர சதுர்த்தி விரதம் ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வருது. செவ்வாய்க்கிழமை வருகின்ற சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிறதுனாலே ரொம்ப விசேஷம். அங்காரக சதுர்த்தின்னு அதுக்கு ஒரு பேர் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு விசேஷமானது செவ்வாய்க்கிழமையில வருகின்ற சங்கடகர சதுர்த்தி. இந்த வருஷம் நமக்கு செவ்வாய்க்கிழமையோட சேர்த்து கிடைச்சிருக்கு. அதனால இந்த நாளை தவற விட்டுறாதீங்க. இந்த செவ்வாய்க்கிழமையில விநாயக பெருமான மனதார வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய சங்கடங்கள் துன்பங்கள் அனைத்தையும் நீக்கி செவ்வாய் பகவான், அந்த மங்களனாக இருக்கின்ற அந்த செவ்வாய் பகவானும் சேர்த்து உங்களுக்கு அனைத்து செல்வங்களையும் வாரி வாரி கொடுப்பார்.
சரி, இந்த அங்காரக சதுர்த்தி எப்படி வந்தது அப்படிங்கிறதுக்கும் ஒரு புராண வரலாறு இருக்கு. பரத்வாஜ முனிவர் அப்படின்னு ஒரு முனிவர் இருக்கார். அந்த முனிவர் நர்மதா நதிக்கரையில தவம் பண்ணிட்டு இருக்கார். அப்படி ஒரு நாள் தவம் பண்ண போகும் பொழுது அந்த நர்மதா நதிக்கரையில ஒரு அழகான பொண்ணு நீராடிட்டு இருக்கிறத பாக்குறாரு. அந்த பொண்ணுடைய அழகுல மயங்கிட்டாரு. உடனே அந்த பொண்ணை கூட்டிட்டு வந்து கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்த ஆரம்பிச்சிடுறாரு. அவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தையும் பிறக்குது. இந்த பொண்ணு தேவலோக பொண்ணு அப்படிங்கிறதுனால குழந்தை பிறந்த உடனே குழந்தையும் விட்டுட்டு தேவலோகம் கிளம்பி போயிடுச்சு. இந்த முனிவர் என்ன பண்றாரு, என்ன பண்றதுன்னே தெரியல அவருக்கு. ஒரு விரக்தியாகி குழந்தையும் அப்படியே அங்கேயே விட்டுட்டு அவர் பேசாம தவம் பண்ண ஆரம்பிச்சுட்டாரு. குழந்தை அழறதே, அதை யார் பாக்குறது? பூமாதேவி வராங்க. பூமாதேவி அந்த குழந்தையை எடுத்து வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த குழந்தை அக்னி மாதிரி அழகா அப்படியே ஒரு பிரகாசமா ஜொலிக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிறதுனால அதுக்கு அங்காரகன் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க அந்த குழந்தைக்கு. அந்த குழந்தையும் ஓரளவுக்கு வளர்ந்துருது, 7 வயசு ஆயிடுச்சு. ஒரு நாள் அந்த பையன் தன்னுடைய அப்பா யாருன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு பூமாதேவி கிட்ட கேட்கிறான். என்னுடைய அப்பா யாருன்னு சொல்லுங்க, எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு தெரிஞ்சுக்கணும்னு அப்படின்னு சொல்லிட்டு. உடனே பூமாதேவி என்ன பண்றாங்க, அந்த குழந்தையை கூட்டிட்டு பரத்வாஜ முனிவர்கிட்ட கூட்டிட்டு போறாங்க. இதுதான் உங்க பையன், நீங்க விட்டுட்டு போன அந்த குழந்தை வந்து இந்த குழந்தை தான், வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த முனிவர்கிட்ட கொடுக்குறாங்க. அவரும் சந்தோஷத்தோட, அடடா நம்ம இவ்வளோ நாள் தவத்துல வந்து குழந்தைய விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய அன்போட வாங்கிக்கிறாரு. வாங்கிட்டு அவனை சகல கலைகள்லையும் தேர்ச்சி பெற வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கலைகள் கற்றுக் கொடுக்குறாரு. ஆனா இந்த பையன் என்ன பண்றான், நான் இருக்கிற எல்லா உலகத்துல இருக்கிற அனைத்து கலைகள்லையுமே நான் வந்து ரொம்ப தேர்ச்சி பெறணும், ஒரு சகலகலா வல்லவனா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா கிட்ட கேட்கறான். அதுக்கு என்ன பண்ணணும்ப்பா, அதுக்கு நீங்க வழி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான். அப்ப அந்த முனிவர் சொல்றாரு, நீ வந்து சங்கடஹர சதுர்த்தி தினத்துல விநாயக பெருமானை நினைச்சு நீ வழிபாடு பண்ணு, உனக்கு வந்து அத்தனை கலைகளும் சிறப்புற நீ வாழ முடியும், உனக்கு வந்து ஒரு துன்பம் அப்படிங்கிறதே உனக்கு வராது, அனைத்துலயுமே உனக்கு முன்னேற்றம் மட்டும்தான் கிடைக்கும். அதனால சங்கடகர சதுர்த்தி தினத்துல நீ விநாயக பெருமான விரதம் இருந்து வழிபாடு பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. தவம் இருந்து வழிபாடு பண்ண சொல்லி சொல்றாரு. சரின்னு சொல்லிட்டு இந்த பையனும் உடனே கிளம்பி தவம் இருக்க போயிடுறாரு. விநாயக பெருமான மனசுல நினைச்சுக்கிட்டு மனசார விநாயக பெருமான வேண்டிக்கிட்டு தவம் இருக்கிறார். பல வருஷங்களா தவம் இருக்கிறார். அவருடைய தவத்துக்கு இறங்கி விநாயக பெருமானே வந்துட்டார். அழகா காட்சி கொடுத்து, அதாவது சர்வ மங்களத்தோட இருப்பார் இல்லையா, அந்த அளவுக்கு ஒரு முருகப்பெருமான்னா இப்ப ராஜ அலங்காரம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது போல அனைத்து அலங்காரங்களோட சர்வ மங்களங்களோட இருக்கிற விநாயக பெருமான் வந்து காட்சி கொடுக்கிறாரு அந்த அங்காரகனுக்கு. அப்படி காட்சி கொடுத்த உடனே, உன்னுடைய தவத்திலேயே நான் வந்து என்னை மெய் மறந்துட்டேன்ப்பா, உனக்கு என்ன வரம் வேணும் கேளு அப்படின்னு சொல்லிட்டு விநாயக பெருமான் கேட்கிறாரு. இந்த அங்காரகன் என்ன சொல்றாரு, நான் அனைத்து கலைகள்லையும் தேர்ச்சி பெற்று ஒரு சிறந்த ஒரு மனிதனா வாழணும். அதோட இந்த நாளை நான் உங்களை வணங்கி தவமிருந்து வழிபாடு செஞ்சு நீங்க எனக்கு காட்சி கொடுத்த இந்த நாளை, இந்த சதுர்த்தி தினத்தை அங்காரக சதுர்த்தி அப்படின்னு சொல்லணும். நான் மக்களுக்கு மங்கள நலன்களை எல்லாம் கொடுத்து செல்வங்களையும் வாரி வாரி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் மங்களன் என்று அழைக்கப்பட வேண்டும். தேவலோகத்துல இருக்கிற அமிர்தத்தை பருகி அமரனாகவும் இருக்க வேண்டும். மக்களுக்கு நலன்களை கொடுத்து அவர்களுக்கு நல்லது செய்கின்ற ஒரு கிரகமாகவும் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை வரங்களை கேட்கிறார். விநாயக பெருமானுக்கு இவருடைய தவத்திலேயே மகிழ்ச்சி அடைஞ்சிட்டார் இல்லையா, அதனால அத்தனை வரங்களையும் வச்சுக்கோ அப்படின்னு கொடுத்துட்டார். அந்த அளவுக்கு இவர் தவம் பண்ணியிருக்காருன்னு அர்த்தம். அந்த அளவுக்கு மன உறுதியோட வழிபாடு பண்ணியிருக்கார். அதனால நீ அத்தனை வரங்களையும் வச்சுக்கோ, இந்தா பிடிச்சுக்கோன்ட்டு கொடுத்துட்டார். அதனாலதான் செவ்வாய்க்கிழமைகள்ல வர்ற சதுர்த்தியை அங்காரக சதுர்த்தின்னு சொல்லிட்டு சிறப்பா சொல்றாங்க. இந்த சங்கடகர சதுர்த்தி விரதம் இருந்தாலே நம்முடைய பிரச்சனைகள் நீங்கிடும். அதுலேயும் செவ்வாய்க்கிழமையோடு சேர்த்து வருகின்ற சதுர்த்தி அப்படின்னா நம்முடைய பிரச்சனைகள் துன்பங்கள் எல்லாத்தையும் நீக்கி நமக்கு செல்வங்களையும் வாரி வாரி கொடுப்பார் அந்த செவ்வாய் பகவான். சாதாரணமாகவே செவ்வாய் பகவானை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மங்களகாரகன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நம்முடைய இந்த தென்னகத்துலதான் என்ன பண்றாங்கன்னா செவ்வாய்க்கிழமைனா வேண்டாம், செவ்வாய்க்கிழமைனா அந்த ஒரு நல்ல காரியத்தை துவங்க வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. வடக்கு சைட்ல எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை தான் ஆரம்பிப்பாங்க. ஒரு நல்ல விஷயம் அப்படின்னாலே செவ்வாய்க்கிழமை தான் ஆரம்பிக்கிற பழக்கம் அங்கெல்லாம் நிறைய இருக்கு. எல்லா கிழமைகளும் நல்ல கிழமைகள் தான், எல்லா நேரங்களும் நல்ல நேரங்கள் தான். நம்ம நிறைய பதிவுகள்ல சொன்ன மாதிரி நாம நல்ல மனதோடு வழிபாடு செய்கின்ற அத்தனை நேரமும் நல்ல நேரம் தான். கடவுளை கும்பிடுறதுக்கு நல்ல நேரம் பார்க்கணுமா என்ன? நல்ல நேரம் பார்த்து வழிபாடு பண்றது முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்கிறதுனால அதுல ஏதோ ஒரு சிறப்பு பலன் இருக்கும், இல்லைன்னு சொல்லல. அதனால அந்த நேரத்துல மட்டும்தான் வழிபாடு பண்ணணும், அதுக்கு அடுத்த நேரத்துல நம்ம வழிபாடு பண்ணக்கூடாது அப்படின்னு கிடையாது. அனைத்து நேரமும் நல்ல நேரம் தான், அனைத்து நாட்களுமே நல்ல நாட்கள் தான். இந்த வருஷம் ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு விசேஷமாக அங்காரக சதுர்த்தியாக இந்த மகா சங்கடகர சதுர்த்தி தினம் வந்திருக்கு. இந்த நாளை தவற விடாதீங்க. இந்த நாள்ல விநாயக பெருமான மனசார விரதம் இருந்து வழிபாடு பண்ணுங்க. விநாயக பெருமான் அப்படின்னாலே எல்லா குழந்தைகளுக்கும் ரொம்ப பிடிக்கும். நம்ம இப்போ ஒரு பரீட்சை எழுத போகணுமா, போடா போய் விநாயகரை கும்பிட்டுட்டு போடா, விநாயக பெருமானுக்கு உக்கி போட்டுட்டு போடான்னு சொல்லுவாங்க. உக்கி அப்படின்னா இந்த தோப்பு கரணம் போடுறது தெரியும் இல்லையா? இந்த விநாயக பெருமானுக்கு 4 தோப்பு கரணம் போட்டு நீ படிக்க போடா, அப்பதான்டா நல்லா படிப்பு வரும்னு சொல்லுவாங்க. அதுலேயும் நம்முடைய முன்னோர்கள் அந்த பிரெயினை ஹேக் பண்ற ஒரு யோகா அப்படிங்கிறது தான் அதனுடைய சூட்சமம். அப்படி ரெண்டு காதையும் நம்ம இப்படி பிடிச்சிக்கிட்டு தோப்புக்கரணம் போடும் பொழுது நம்முடைய பிரெயின்ங்கிறது நல்லா சிறப்பாக வேலை செய்யும். நம்முடைய மூளைகள்ல வலது பக்கம் மூளை, இடது பக்கம் மூளைன்னு ரெண்டு மூளை இருக்குது. அந்த ரெண்டு மூளையுமே சரிசமமாக வேலை செய்யும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி ரெண்டு மூளையுமே சரிசமமாக வேலை செய்யும் பொழுது நம்முடைய வேலை அனைத்துமே சுறுசுறுப்பாக நடக்கும், பர்ஃபெக்டா நடக்கும் அப்படிங்கிறது தான் இதனுடைய சூட்சமம். அதனாலதான் நம்முடைய முன்னோர்கள் விநாயக பெருமானை வணங்கும் பொழுது தோப்புக்கரணம் போட்டுட்டு வணங்குறத ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த தோப்புக்கரணம் போடுறது எவ்வளவு பெரிய நன்மையை கொடுக்குது. நாள் முழுக்க நம்மளை சுறுசுறுப்பா வச்சுக்கிறதுக்கு உதவும், நம்முடைய மூளை செயல்பாட்டை கவனிக்குது. அப்படி அமர்ந்து எழுந்திருச்சு நம்ம தோப்புக்கரணம் போடும் பொழுது நம்முடைய முதுகுத்தண்டும் பலன் பெறுது. நமக்கு நம்முடைய உடம்பு அப்படிங்கிறது தொந்தி அந்த மாதிரி இருந்தாலும் கூட அந்த தொப்பை குறையறதுக்குமே வழிவகுக்குது அந்த தோப்புக்கரணம் தான். நீங்க கோவிலுக்கு போய் விநாயகர் பெருமானுக்கு மந்திரமெல்லாம் சொல்லி வழிபாடு பண்ண வேண்டாம். தோப்புக்கரணம் போட்டுட்டு விநாயகர் பெருமானை பார்த்துட்டு வந்தீங்கன்னாலே போதும், அந்த அளவுக்கு நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, விநாயகர் பெருமானை தோப்புக்கரணம் போட்டு வழிபாடு பண்ணணும். அவருக்கு என்னென்ன பிடிக்கும் அப்படின்னு கேட்டா அத்தனையும் பிடிக்கும். குழந்தைகளுக்கு பிடிக்கிறது அத்தனையுமே அவருக்கு பிடிக்கும். லட்டு, முறுக்கு, சீடை, அதிரசம், மோதகம். குறிப்பா மோதகம் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது இனிப்பு கொழுக்கட்டை, பச்சரிசி, அரிசி மாவு எல்லாம் கலந்து அந்த வெல்லமும் கலந்து செய்கின்ற அந்த மோதகம் அப்படிங்கிறது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி கொழுக்கட்டை வகை அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அது இல்லாம சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் இது மாதிரியும் வச்சுக்கலாம், சுண்டல் வச்சுக்கலாம். உங்களுக்கு என்னவெல்லாம் செய்ய இயலுமோ, எவ்வளவெல்லாம் வசதி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க படைச்சு வழிபாடு பண்ணினீங்கன்னா அத்தனையும் மனசார ஏத்துக்குவார் விநாயகர் பெருமான். வசதி இல்லை, என்னால ஒரு சுண்டல் தான் பண்ண முடியும் அப்படின்னாலுமே அதையும் மனதார ஏற்றுக்கொள்பவர் தான் விநாயகர் பெருமான். மிக மிக எளிமையான கடவுள். ஒரு வீதியில ஒரு 2-3 விநாயகர் குறைஞ்சது இருப்பார். அந்த அளவுக்கு அவர் எளிமையான கடவுள். எல்லா பக்கமுமே மரத்தடியில அழகா அமர்ந்துட்டு வருகின்ற அத்தனை பேருக்குமே அருளை வாரி வழங்கக்கூடிய மிக மிக எளிமையான கடவுள் யாருன்னா விநாயக பெருமான் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி ஆற்றங்கரை ஓரத்துல அழகா அமர்ந்து அத்துணை பேருக்கும் தன்னுடைய அருளை வாரி கொடுப்பவர் விநாயக பெருமான். இவரை வழிபாடு பண்றதுக்கு விதவிதமா மலர்கள் எல்லாம் வேண்டாங்க, ஒரே ஒரு அருகம்புல் போதும். அருகம்புல்லும் எல்லா பக்கங்களிலும் அருகி கிடக்கின்ற ஒரு புல், எல்லா பக்கமும் இருக்கும், அருகி கிடக்கும், கிடைக்காது அப்படின்னே சொல்ல முடியாது. அந்த அருகம்புல்ல எடுத்துட்டு போய் ஒரு அருகம்புல்ல சார்த்தி வழிபாடு பண்ணினோம், மனதார வழிபாடு பண்ணினோம் அப்படின்னாலே போதும். அதனால இந்த நாள்ல உங்களுக்கு அருகம்புல் கிடைச்சதுன்னா அருகம்புல் மாலை கட்டி வழிபாடு பண்ணுங்க. வெள்ளருக்கு மாலை கட்டி வழிபாடு பண்ணுங்க, அது அவருக்கு ரொம்பவே இஷ்டம். விரதம் அப்படிங்கிறது அவரவர்களுடைய உடல் சௌகரியத்தை பொறுத்தது. உங்களால விரதம் இருந்து விநாயக பெருமானை வழிபாடு பண்ண முடியும் அப்படின்னா விரதம் இருந்து வழிபாடு பண்ணலாம். இல்லை எங்களால அதற்கு உண்டான சூழ்நிலை கிடையாது, என்னுடைய உடல்நிலை அதுக்கு ஒத்துழைக்காது அப்படின்னா நீங்க விரதம் இல்லாம சாதாரணமாவே நீங்க விநாயக பெருமானை வழிபாடு பண்ணலாம். அவர் ஒன்றும் நீ போ விரதம் இல்லைன்னா என்கிட்ட வராதுன்னு சொல்லலையே. அதனால உங்களுக்கு எப்படி சௌகரியமோ அப்படி வழிபாடு பண்ணலாம். விரதம் இருந்து தான் வழிபாடு செய்யணுங்கிறது கட்டாயம் கிடையாது.
காலையில இருந்து மாலை நேரம் வரைக்கும் விரதம் இருக்க முடிஞ்சது அப்படின்னா மாலை நேரம் வரைக்குமே நீங்க விரதம் இருந்து முழுமையான விரதமா இருந்து விநாயக பெருமானையும் வழிபாடு பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் பிரசாதத்தை எல்லாம் கொடுத்துட்டு நீங்க சந்திர பகவானையும் சேர்த்து வழிபாடு பண்ணிட்டு தான் இந்த சங்கடஹர சதுர்த்தி தினத்தை விரதத்தை வந்து நீங்க நிறைவு பண்றது அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பு. காலையில வழிபாடு பண்றது எப்பொழுதும் போல வழிபாடு பண்ணிக்கலாம், எப்ப வேணா விநாயகரை நீங்க வழிபாடு பண்ணிக்கலாம். இந்த சங்கடஹர சதுர்த்தி விரதம் அப்படிங்கிறது மாலை நேரத்துல சந்திர பகவானையும் சேர்த்து வழிபாடு பண்ணிட்டு நிறைவு பண்றது அப்படிங்கிறது விசேஷம் அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதனால மாலை நேரத்துல நீங்க சந்திர பகவானையும் வழிபாடு பண்ணிட்டு உங்களுடைய விரதத்தை நிறைவு பண்ணிக்கலாம். சந்திர பகவானால வரக்கூடிய தோஷங்களும் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். குறிப்பா விநாயக பெருமானை நீங்க வழிபாடு பண்ணினீங்க அப்படின்னா கேது பகவானினுடைய அருளும் கிடைக்கும். கேது பகவான் ஞானகாரகர். அந்த கேதுவையே வந்து தன்னோட இடுப்புல கட்டிட்டு இருக்கிறவர் அவரு. சரி, என்ன மந்திரங்கள் சொல்லலாம் அப்படின்னு கேட்டா உங்களுக்கு தெரிந்த விநாயக பெருமானினுடைய மந்திரங்கள் அனைத்தையுமே சொல்லி வழிபாடு பண்ணலாம். மந்திரங்கள் எதுவுமே தெரியாது எனக்கு அப்படின்னாலும் கூட om gam ganapataye namaha அப்படிங்கிற விநாயக பெருமானோட மூல மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணலாம். மூஷிக வாகன மோதகஸ்த சாமரகரண விளம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க விநாயக பெருமான் உங்களுக்கு தெரிந்த விநாயக பெருமானினுடைய மந்திரங்களை சொல்லி வழிபாடு பண்ணலாம். விநாயகர் அஷ்டோத்திரம் இருக்கு, கணேசாஷ்டகம் இருக்கு, இந்த மாதிரி என்னென்னலாம் மந்திரங்கள் இருக்கோ அத்தனையும் சொல்லி வழிபாடு பண்ணலாம். ஔவையார் நமக்கெல்லாம் கொடுத்திருக்கின்ற விநாயகர் அகவலை பாடி வழிபாடு பண்றது அப்படிங்கிறது மிகுந்த விசேஷம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டா, ஔவையார் கைலாயத்துக்கு போக இருந்தவங்களை விநாயக பெருமான் தடுத்து இப்பவே நீ என்னை பாடிட்டு தான் போகணும் அப்படின்னு சொன்னவர் விநாயக பெருமான். அந்த அளவுக்கு ஔவையாருனுடைய பாட்டு மேல அவ்வளவு இஷ்டம். நீ பாடிட்டு தான் போகணும், அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட சொல்லி கேட்டவர். அப்போ பாடினதுதான் விநாயகர் அகவல். அந்த விநாயகர் அகவலை பாடி வழிபாடு பண்றது மிகுந்த விசேஷம். அப்படி பாட்டு பாடின உடனே விநாயக பெருமான் என்ன பண்ணார், ஒரே செகண்ட்ல அப்படி தூக்கி கொண்டு போய் கைலாயத்துல கொண்டு போய் விட்டுட்டாரு ஔவையார் விநாயக பெருமான். அதனால விநாயகர் அகவல் பாடி வழிபாடு பண்றது மிகுந்த விசேஷம் அப்படின்னு சொல்லலாம். பாட தெரிஞ்சவங்க பாடி வழிபாடு பண்ணலாம். இப்பெல்லாம் நிறைய யூடியூப்லயும் கிடைக்குது. நீங்க மனதார கேட்டு அப்படியே தியானத்துல அந்த வழிபாட்டின் போது கேட்டும் நீங்க வழிபாடு பண்ணலாம். என்ன மந்திரங்கள் தெரியுமோ அத்தனையும் சொல்லி வழிபாடு பண்ணலாம். தெரியல அப்படின்னா விநாயக பெருமானே போற்றேன்னு விநாயக பெருமான் கிட்ட சரணாகதி அடைஞ்சிட்டீங்கன்னா அவர் பார்த்துக்குவார் அத்தனையும். அதனால இந்த நாளை தவற விடாதீங்க. இந்த நாள்ல விநாயக பெருமான மனதார தூய்மையான பக்தியோட உறுதியான பக்தியோட வழிபாடு பண்ணி அனைத்து செல்வங்களையும் பெற்று வாழ்விலே வளமாக வாழலாம். இந்த பதிவு உங்க எல்லோருக்குமே உபயோகமா இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.